namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு 20% ஓட்டு வங்கிகளை பெறும் என்று அப்பட்டமாக பொய்யாக பேசி வருகிறார்கள். அதாவது நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சி மாற்றுக்கிறது இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் என்னுடைய சொந்த பகுதி, அந்த ஏரியா, அந்த ஊரில் செல்வம் என்ற ஒரு நபர் எனக்கு சித்தப்பா தான், அவர் ஒருத்தர் தான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கார். இப்போவும் அந்த ஒருத்தர் தான் இருக்கார். அவர் தவிர யாரும் பாஜகவில் இல்லை. அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இவர்களெல்லாம் தனக்கு கீழே ஆட்களை, படைகளை திரட்ட மாட்டார்கள். காரணம் என்னன்னா, நான் ஒரு 7 ஆண்டு காலம் பழைய ஆளாக இருக்கணும், அதன் பிறகு இன்னொருத்தன் வரணும், வந்தாலும் பிரச்சனை இல்லை, அவனா அடுத்த கட்ட பதவியிலே வச்சுக்குவோம் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த திருச்சி மாவட்டத்தில், திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் ராஜசேகர் உட்பட, அஞ்சானஞ்சன் உட்பட இந்த பாரதிய ஜனதா கட்சியை அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகவில்லை. இவங்க மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் இந்த வெங்கங்குடி கிராமத்தில் ஒரு 50 ஓட்டு வாங்க முடியும், ஒரு 20 ஓட்டு வாங்க முடியுமா? என் சொந்த ஊர், நான் இருக்கிற ஊரில் ஒரு 20 ஓட்டு பாரதிய ஜனதா கட்சியால் வாங்க முடியுமானா வாங்க முடியாது. 2-3 பேர் இருக்காங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் யாரையும் இந்த அஞ்சானஞ்சன் செயல்படுத்த விட மாட்டார். வெங்கங்குடியில் ஒருத்தர் ஒரு 25 பேர்த்த மகளிரை சேர்த்து விடுறேன்னு சொல்லி கேட்டிருக்கார். கேட்டதுக்கு இது நாள் வரலையும் அவருக்கு எந்த விதமான தகவலும் கொடுக்கல. யாரையும் சேர்த்து அவங்கள பெரிய ஆள் ஆக்கி விடுறதா, இவங்களை பெரிய ஆள் ஆக்கி விடுறதா என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இங்கு ஒவ்வொருத்தரும் ஒரு முக்கியமான ஆட்களாக இருப்பாங்களே தவிர, எப்படி காங்கிரஸ் கட்சியில் ஊருக்கு 2 பேர் இருக்காங்களோ அதே நிலைமை தான் இருக்குது. annamalai வந்தால் ஒரு கூட்டம் வருது, அவருடைய பேச்சை கேட்க வருது. சீமானவருடைய பேச்சை எப்படி கேட்க வருகிறார்களோ அதே போலதான் annamalai யோட பேச்சை கேட்க வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்கிறார், சிறந்த அரசியல் செய்ய முயற்சிக்கிறார், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர் செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை மட்டும் பழி வாங்கிவிட்டு பிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் எந்த அமைச்சரையும் தூக்கி உள்ள வைக்கல. அப்படிங்கும்போது செந்தில் பாலாஜி என்ற ஒரு நபரை பழி வாங்கிவிட்டு annamalai ஓரவஞ்ச அரசியலை செய்திருக்கிறார் என்பதுதான் திண்ணம், என்பதுதான் உண்மை. இப்படி இருக்கிற annamalai இருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியில மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 4% ஓட்டு வங்கி கூட போயிருக்கும். குறைஞ்சபட்சம் போனால் 6% ஓட்டு. seeman கட்சியை ஒட்டியே வரட்டுமே, seeman கட்சி அளவுக்கு, நாம் தமிழர் கட்சி அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு வங்கி இருக்கிறதான்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ seeman கட்சி பாரதிய ஜனதா கட்சி இப்போ 6% இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி 12% ஓட்டு வங்கி போயிருக்கணும். அவர் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர்கள் பல பேர்த்த வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டார். நான் தான் மட்டும்தான் அந்த கட்சியில் இருக்கணும், நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் சொல்கிறத நீ கேள்றா, இல்லைன்னா மயிரை பிடிங்கி போடா, மயிறு வெண்ணெய் வெங்காயம் அப்படின்னு சொல்லி அருவருப்பான வார்த்தைகளை seeman பேசினதுனால நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு கீழ்நிலைக்கு போய் கொண்டு இருக்கிறது, மாற்றுக்கிறது இல்லை. அடுத்த நிலைமைக்கு அவர் வருவாங்களா அப்படின்னா பொது சித்தாந்த பொது தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி வரணும். அவர் வந்து LIC படத்தில் நடிச்சுக்கிட்டோ, மனைவியை வந்து அரசியலில் கொண்டு வந்துக்கிட்டோ, அப்படியான ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு வந்து காளியம்மாளை ஓரங்கட்டுகிற நிலைமை, ஏன்னா கரிகாலனை ஓரங்கட்டுகிற நிலைமை, அடுத்து இடும்பாவனம் கார்த்திகை ஓரங்கட்டுகிற நிலைமை, இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு அடுத்து ஒவ்வொருத்தரையா ஒருத்தர் அடுத்த கட்டத்துக்கு வர்றது மாதிரி தான் கிட்டத்தில் நெருங்கி தான் பதவியோடு ஒட்டி வர்றது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள ஓரங்கட்டிடுவாங்க. அப்படியான ஒரு நிலைமை இருக்குது. துரைமுருகனை மட்டும் ஏன் ஓரங்காட்ட முடியலன்னா, துரைமுருகனுக்கு seeman பார்த்து ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சாது அது வந்து வற்புறுத்தலான கல்யாணம், தான் வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி இன்னொரு பெண்ணுக்கிட்ட பேசின ஆடியோலாம் கூட யூடியூப்பில் வந்திருக்கு. அதுபோல் நாம் தமிழர் கட்சியோட நிலைமை அப்படி இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 8% ஓட்டு இருக்குது. அதை தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கி வருமானா அது சென்னை மத்திய பாராளுமன்ற தொகுதியில் சாகுல் அமீதோட பொண்ணு பாத்திமா பர்கானா வந்து போட்டிடுறாங்க. அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 5% ஓட்டு கிடைச்சிச்சுன்னா உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி கிங்கு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி அளவுக்கு ஓட்டு கிடைக்குமா, அதை விட கூடுதலாக கிடைக்குமானா இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டு கொள்ளை வைத்து கொள்ளைப்புற வழியாக சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த பெயர் பட்டியலான நம்மளால் வெளியிட முடியும். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் 15 நாளைக்கு ஒரு தடவை 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபாய் வருமானம் வருது. இந்த சமயபுரத்து மாரியம்மனுடைய பழைய மூக்குத்தி எங்க போயிருக்குன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஞ்சானஞ்சன் மாவட்ட செயலாளராக கேள்வி கேட்டு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த சமயபுரத்தில் பண்ண முடியுமா? போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாலும் அது கொஞ்சம் தூரம் தான். அடுத்த போராட்டம் பண்ணாதீங்க, இந்தங்க உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு. சீமானுக்கு அப்படித்தானே கன்னியாகுமரியில் ஒரு கல்குவாரியை பற்றி போராட்டம் பண்ணுறாங்களா, நீங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை பண்ணாதீங்க, இந்தங்க ஒரு போராட்டத்தை பண்ணுவார், அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை பண்ண மாட்டார். கேட்டால் நான் மட்டுமே தான் போராடணுமா? அதாவது அரசியலில் எப்படியெல்லாம் பணம் பார்க்கணுங்கிறது சீமானுக்கு நல்லாகவே தெரியும். சில பேர் வந்து ஏய் எங்கள் seeman எப்படி தெரியுமா, யோக்கியமான அரசியல்வாதி, யோக்கியம், எல்லாம் பணத்துக்காக வேண்டி எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் வந்து 20 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். அரசியல்வாதிகள் எப்படி, அரசு அதிகாரி, அரசு நிர்வாகம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ எவ்வளோ கமிஷன் போகுதுங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கோம். இப்போ திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம், விக்னேஷ் கட்டுமான நிறுவனம்லாம் தரமற்ற முறையில் சாலை நடக்குது, தரமான முறையில் சாலை நடக்கணுங்கிறத ஒரு மனு போட்டிருக்கேன். இன்ன வரலையும் நடவடிக்கை எடுக்கல. அந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம், வெங்கடாச்சலம் போன்றவர்களாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்க டெண்டர் எடுத்து வேலை செய்கிறாங்க. ஆனால் அதிமுக கட்சி கொடியோட கே நேருவை அடிக்கடி போய் பார்த்து கொண்டு இருக்கிற வேலையெல்லாம் நடக்குது. இந்த தரமற்ற முறையில் நெடுஞ்சாலைத்துறை வேலை நடக்குது. ஏவா வேலுக்கு மட்டுமே 20% கமிஷன் போகுது. இப்படி நம்ம சொல்கிறோம். ஒரு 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 அமைச்சர் சார்ந்து இந்த அமைச்சர் இன்ன ஊழல் பண்றாருன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி உண்ணாவிரத போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தி இருக்கிறதா. அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஏவா வேலுவில் நெடுஞ்சாலைத்துறையில் இவ்வளவு ஊழல் முறைகேடு நடக்கிறது, இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் கோட்ட பொறியாளர் பெரிய அளவுக்கு கமிஷன் வாங்குறாரு, மணப்பாறை உதவி கோட்ட பொறியாளர் சுப்பையா பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பாகுபாடின்றி பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறார் என்ற செய்தியை வெளியிட முடியுமா? இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆவின்பாலில் இருக்கக்கூடிய மாவட்டம் இங்கே இருக்கக்கூடிய மேலாளர் சில அதிகாரிகள் முத்துமாரி உட்பட இந்த ஆவின் பாலில் பெரிய அளவுக்கு தீபாவளி, பொங்கல், விசேஷ நாட்கள், வாரத்தில் ஒரு நாள்னா இங்கே இருக்கக்கூடிய இனிப்புகள்லேருந்து நெய்யிலிருந்து இனிப்புலேருந்து எல்லாவற்றுமே பார்சல் எடுத்துக்கொண்டு முத்துமாரி செல்கிறார் என்று இங்கே முத்துமாரி மாவட்ட மேலாளர் மற்றும் இந்த மேலாளர் ஆவின் பாலில் இருக்கக்கூடிய மேலாளர்கள் இது போன்ற விஷயங்களை செய்து அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் திருச்சியில ஆவின் பாலில். இதை மையப்படுத்தி நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம் பண்ண முடியுமா? தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆவின் பாலில் முத்துமாரி அவர்கள் விருதுநகரில் பல கோடி ரூபாயில வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் நம்ம சொல்றோம். பல ஊழியர்களை வன்மமாக அடிமைப்படுத்துகிற நிலைமையில கமிஷன் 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 என்றே வாங்கி கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் அப்படிதான் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் இப்படித்தான் நடக்குது. ஆட்சிகள் மாறுகிற பொழுது ஒருபோதும் காட்சிகள் மாறவில்லை. இதனை மையப்படுத்தி நாம் தமிழர் கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ எந்த இடத்துலையாவது திருச்சியில இந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணியிருக்காங்களா? பொதுவான பிரச்சனைகளை மையப்படுத்தி seeman சொல்றாரு அப்படிங்கிறதுனால ஒரு போராட்டம் பண்ணுவாங்க. இங்கு ஒவ்வொரு மாவட்ட பகுதியிலும் இந்தந்த அமைச்சர்கள், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் என்னென்ன ஊழல் பண்றார், கல்வித்துறையில என்ன ஊழல் நடக்குது, மேயர் என்ன ஊழல் பண்றாருன்னு சொல்லி இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்ய முடியுமா? அப்ப மேயர் அன்பழகன்ட்ட கமிஷன் வாங்குறாங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம வைக்கல, மக்கள் கேட்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியில மாநகர மாவட்ட செயலராக இருக்கக்கூடியவர்கள், மண்டல பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் இந்த அளவுக்கு ஊழல் பண்றாரு, ஆவின் பாலில் முத்துமாரி என்பவர் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார், கட்டுமான பொருள்களில் தரமான கட்டுமான பணிகள் நடக்கவில்லை என்பதை மையப்படுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியதுண்டா? அப்போ நாம் தமிழர் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் சமமான சரியான ஊழலை எதிர்த்து செய்யக்கூடிய ஒரு அரசியலை செய்யவில்லை. இவர்கள் இருவரும் கொள்ளைப்புற வழியாக கூட்டு வைத்திருக்கிறார்கள் என்று பலவாறான பேச்சுக்கள் ஏ டீம் பி டீம் என்று பேச்சு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை மத்திய பாராளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விலை போகிற வகையிலே அங்கு பாத்திமா பர்கானா என்ற பெண்ணை நிப்பாட்டி அங்கு seeman பணம் வாங்க போறாரு. அதே போல இங்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எங்கிருந்தோ கிருஷ்ண கும்பகோணத்துல இருந்து யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேற யார்ட்டையும் பணம் வாங்க போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கு. இவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலும் சுட்டி காட்டாமல் இருக்கிறார்கள். இங்க annamalai வந்தாருன்னா ஒரு ஊழலை ஒரு அமைச்சரை சார்ந்து சொல்லிட்டு போயிடுவார், அவ்வளவுதான். seeman வந்துட்டாருன்னா இந்த துறையில இந்த மாதிரி நடந்திருக்கு, நாங்க மக்களை வந்து ஆடு மாடு மேய்க்க வைப்போம் அப்படிம்பாரு. நல்ல கோரிக்கைகள்லாம் பேசுறாரு, மாற்றுக்கிறது இல்லை. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக annamalai, seeman போன்றவர்கள் எந்த இடத்துல ஒரு துறை சார்ந்து ஒரு அதிகாரி சார்ந்து இந்த இடத்துல அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்பது யாராவது பேசியிருக்காங்களான்னா பேசல. வேளாண்மை துறையில இணை இயக்குனர் முருகேசன் 300 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காருங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். பாரதிய ஜனதா கட்சி ஒரு போராட்டமோ நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டமோ செய்யல. இதை எதிர்த்து ஒரு மனுவோ ஒரு ஆர்டிஐ மனுவோ புகார் மனுவோ யாருமே போடல.
இதுதான் நமக்கு வேதனையா இருக்கு. நாம் தமிழர் கட்சி என்னமோ ஆட்சியை பிடிப்போம் குச்சியை மக்கள் பிரச்சனைக்கு நீங்க ஊழல் பண்ற அதிகாரிகளை மையப்படுத்தி ஏதாவது புகார் மனு அனுப்பி அதை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா? திருச்சி மாநகராட்சியில் மேயர் எந்த அளவுக்கு தரமற்ற பணிகளை செய்கிறாரு, கட்டுமான பணிகள் தரமா இல்லை அப்படிங்கிறத நம்ம செய்தியாக வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். நாம ஒரு ஆள் தான் செய்தியை வெளியிடோமா? நீங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதா? ஆவின் பாலில் கட்டுமான பணிகளில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. முத்துமாரி இனிப்புகள்லேருந்து எல்லாமே வார வாரம் எடுத்துக்கிட்டே போகிறாங்க. பல அதிகாரிகளை வந்து பெரிய அளவுக்கு கசக்கி புளியிறாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. துறை சார்ந்த அனைத்து ஊழல்களும் நடக்குது. மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ரேவதி பிடிஓ 5 கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டு இங்கேருந்து அரியலூருக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அந்த அம்மா எந்த துறையில நடக்கல. இப்போ கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. சந்திரசேகர் மாநில தகவல் ஆணையர் 5000 ரூபா அபராத தொகை, 10 கோடி ரூபா ஊழல் பண்ணதுக்கு 5000 ரூபா அபராத தொகை. ஒரு படத்தில் வந்து இன்னொரு 100 ரூபா தரேன், இன்னொரு பொண்ணை கெடுத்துக்குவேன் அப்படிங்கிற அந்த மாதிரி 5000 ரூபா கொடுத்துட்டு அடுத்த இன்னொரு 10 கோடி ரூபா ஊழல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் அரசு துறை நிர்வாகம் மிகவும் கேவலமாக இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மிகவும் மோசமாக இருக்கிறது. இதனை எதிர்த்து திராணியாக தெம்பாக இங்கு இருக்கக்கூடிய திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ராஜசேகரனும் புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஞ்சானஞ்சனும் எந்த வகையிலும் கேள்வி கேட்கல. ஊழல் முறைகேடு ஊழல் முறைகேடு அதிக அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த புறநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இது தொடர்பாக ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே செய்யலை. லால்குடி நகராட்சியிலேருந்து எல்லா இடத்துலையும் ஊழல் நடக்குது. அதுபோல் திருச்சி மாநகராட்சியில் மேயர் ஊழல் முறைகேடு நடக்குது. அதில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்கள் எந்த விதமான கேள்வியும் கேட்கல. அப்போ இவங்களுக்கு கமிஷன் போகுதா அல்லது இது சம்பந்தமான தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை வந்து யாரும் எடுத்து பண்ணணும், அவங்கள்ட்ட யாரும் கமிஷன் கொடுத்து இப்போ மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாவட்ட செயலர் போராட்டம் பண்ணுறாங்கன்னா திமுக வந்து ஏதாவது சரி பண்ணி ஏதாவது பணம் கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால seeman வந்து அந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் செய்ய வேண்டாம்னு நினைக்கிறாராம். இவர் மட்டும் போய் கன்னியாகுமரியில் போராட்டம் பண்ணுவார், கல்குவாரி எதிர்த்து போராட்டம் பண்ணுவார், தூத்துக்குடியில் எதிர்த்து போராட்டம் பண்ணுவார், அங்கே ஒரு 100 கோடி ரூபா வாங்கிடுவார். annamalai அவர் வந்து ஒரு விதமாக பண்ணிட்டு துரைமுருகன்ட்டு அப்படி ஒரு வசூல் அப்படின்னு பரவலாக சொல்லிக்கிறாங்க. ஆகையினால annamalai யும் seeman உம் தரமான அரசியலை அரசு நிர்வாகத்தை கண்டித்து துறை ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகள் ஒவ்வொரு துறை ரீதியாக ஏவா வேலூர்லேருந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து KKSSR ராமச்சந்திரன்லேருந்து துறை ரீதியாக என்னென்ன ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டித்து எந்த இடத்துலையும் ஒரு மாவட்ட வாரியாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தாமல் சரியான அரசியலை seeman உம் annamalai யும் செய்யவில்லை. இவர்கள் 20% ஓட்டு வாங்குவாங்க பாஜக, நாம் தமிழர் கட்சி 15% ஓட்டு வாங்கும் என்றெல்லாம் நம்பிக்கைக்குரியதாக இவர்கள் இல்லை. இவர்கள் சரியான தரமான மக்கள் பணியை annamalai யும் seeman உம் செய்யவில்லை. இனியாவது செய்வார்களா என்றால் பொறுத்திருந்து பார்ப்போம். இனி செய்வதற்கான காலக்கெடு இல்லை. தேர்தல் நெருங்கிவிட்டது. இந்த தேர்தலில் இவங்க 20% பாஜக வாங்கும், பாஜக 15% வாங்கினா எப்படி வாங்க? ஏன்னா இருட்டு விட்டத்தில் குருட்டு போன பாஞ்ச கதையா எந்த கதை இருக்குது. ஆகையினால நாம் தமிழர் கட்சி சீமானும் annamalai யும் சரியான தரமான அரசியலை செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது. எப்படியான ஓட்டு வங்கிகளை பெறப்போகிறார்கள்? அந்தந்த பகுதியில் சரியான அந்த சொந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற வேட்பாளர்களை களத்தில் நிறுத்தினா நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு வங்கி கிடைக்கும், இல்லைன்னா அப்படி கிடைக்காது. அதே போல் annamalai யும் பாஜகவில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நிப்பாட்டணும். இவர்கள் எப்படியான ஓட்டு வங்கிகளை பெறப்போகிறார்? இந்த இரண்டு கட்சியுமே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10% ஓட்டுக்கு மேலே தாண்டவே முடியாது. அதிகபட்சமாக நான் சொல்கிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் கிடைக்கும். நான் அதிகமாக மிகைமைப்படுத்தி சொல்கிறேன், 10% ஓட்டுக்கு மேலே கட்டாயமாக கிடைக்காது. அதிகபட்சமாக போனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 9% ஓட்டு, பாஜகவுக்கு ஒரு 8.5% 9% ஓட்டு கிடைக்கலாம். இன்னும் குறைச்சும் கூட கிடைக்கலாம், கூடுதலாக ஒரு 1% கூட கிடைக்கலாம். இப்படியான நிலைப்பாடுகள் இருக்கிறது. தரமான அரசியலை சீமானும் annamalai யும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பெரும்பாலும் சொல்லுகிறார்கள். இருந்தாலும் annamalai சீமானுடைய உழைப்பை இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய, மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய பிற மாவட்ட செயலர்கள் எல்லாமே தவறாக பயன்படுத்தி கொண்டு annamalai க்கும் சீமானுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பல நிர்வாகிகள் என்ற செய்திகளையும் நம்ம தொடர்ந்து வெளியிட்டு வர்றோம். இனி வரும் காலகட்டங்களிலாவது நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன ஊழல் முறைகேடு துறை ரீதியாக நடக்குது, ஆவின்பாலில் திருச்சியில் முத்துமாரி அவர்கள் மூலமாக அரசுக்கு பொருளாதார இழப்பு எந்த வகையில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டித்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதாவது நடத்துவாங்களா? annamalai யும் சீமானும் தரமான அரசியலை அவரும் அவருடைய இரண்டாம் கட்ட நிலையில் உள்ளவர்களும் தரமான அரசியலை செய்வார்களா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.